யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றிலும் இராணுவத்தினர் வசமுள்ள பொதுமக்களின் காணிகள் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
அந்த வலிவடக்கு பிரதேசம் எப்படியான பெருமதி வாய்ந்த பிரதேசம் என்பது எங்களுடைய இந்த மக்களுக்கு விளங்கும். ஆனால் தெற்கில் இருப்பவர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கோ கடந்த காலங்களில் விளங்கவில்லை. அவர்கள் விளங்கி இருந்தால் இதை நேர காலத்துக்கு எங்களுக்கு இந்த இப்படியான இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த பிரதேசங்கள் இன்று வரைக்கும் உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கின்றது. பரவி பாஞ்சான் பகுதி கிளிநொச்சி மாவட்டத்திலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதியானது தனியார் காணியும் இருக்கின்றது, அதே போல் அரச காணியும் இருக்கின்றது. இவர்கள் தன்னிச்சையாக அந்த காலத்தில் இந்த போர் காரணமாக வந்து அங்கே குடியேறி அங்கே கட்டிடத்தை கட்டிவிட்டு இன்று கட்டிடத்தை அகற்றுவதற்கு எங்களுடைய இந்த மாவட்டத்திலே அரசாங்க அதிபரிடம் பணத்தை கேட்கின்றார்கள். தாங்கள் விட்டு செல்வதானால் இதுக்குரிய பணத்தை தரும்படி கூறுகின்றார்கள். அப்படியான ஒரு நிலைப்பாடும் இருக்கின்றது. அரசாங்கத்தில் இருக்கும்போது நாங்கள் மூடி மறைக்க கூடாது. பிழையை பிழையான இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும், சரியை சரியான இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். அது எங்களுடைய பாரிய பொறுப்பு.
We want to give away all your lands again to the original owners.
இந்த காணிகளை பிடித்து வைத்திருக்க வேண்டிய எந்தவித அவசியமும் எமக்கில்லை.
We don't want. Why was it happen?
ஒரு காலத்தில் இந்த காணிகளை IPKF பிடித்து வைத்திருந்தனர்.
Some of the lands were occupied by the IPKF, you know.
பின்னர் LTTயினர் பிடித்து வைத்திருந்தனர். மேலும் பல ஆயுத குழுக்களின் கட்டுப்பாட்டிலும் இருந்தது.
Some of the lands were occupied by LTT.
பின்னரே ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதே எமது நோக்கம்.
Some of the lands were occupied by other militant groups.
ஆனால் அதற்கு நம்பிக்கை வலுப்பெற வேண்டும்.
And some of them were occupied by army.
வீடுகள், வீதிகளை இலகுவில் அமைத்துவிட முடியும். ஆனால் நம்பிக்கையை கட்டியெழுப்புவது கடினமானது.
So our intention is to give back, but building confidence is the most important thing.